அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஹ்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்து. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் முதல்ல துவா செய்வோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், நான் பாடம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். எனக்கு எப்படி எனக்கு ஆலிமா இருந்து என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வச்சு உன்னுடைய குரான் குரான் ஷரீஃபை ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கி வச்சியோ, அந்த மாதிரி யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருடைய நசிவையும் நன்மையாக்கி வையெல்லாம். என்ன மாதிரி அவங்களையும் ஆலிமாக்கு ரஹ்மானே, உன்னுடைய மகா கருணையாலையும் கிருபியாலையும் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் குதிரத்தாலையும் உன்னுடைய மென்மையாலையும் உன் ஹபீவுடைய ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டு எல்லா மக்களுக்கும் கருணை காட்டுறப்பு. சீமான பெருமான வரவழியனே ரப்பி ஜிதினி இல்மா, அவருடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி அவங்க ஓதிக்கணுங்கிற ஆசையும் ஆர்வத்தையும் இக்லாசையும் ஞானத்தையும் நல்ல ஹிதாயத்தையும் அவர்களுக்கு ஆகமாக்கி வையல்லா. எல்லா சைத்தான் இருந்து எல்லாத்தையும் இருந்து பாதுகாத்து, முன்னாடி நான் சொல்லிக் கொடுக்கல, பின்னாடி உட்காந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் எனக்கு நீ நீ மேலே இருந்து தான் எனக்கு சொல்லிக் கொடுத்த, அது எனக்கு எப்படி புரியக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தியோ அந்த மாதிரி அவங்களுக்கும் புரியக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கி விடலாம். நோன்பு வந்துருச்சு, அதுக்குள்ளே நான் சொல்லி கொடுத்த பாடத்தையாவது அவங்க ஓதிக்கிறக்கூடிய நசிபை ரஹமத்தாக்கி வச்சு ஒரு எழுத்துக்கு நீ ஏழு நன்மை, எழுபது நன்மை, ஏழு ஏழ்நூறு நன்மை, ஏழாயிரம் நன்மைன்னு சொல்லி சொல்கிறாங்க ஆலிமுங்க. எல்லாமே எல்லா நலவுகளும் உன் கையில் இருக்குது. அதனால் எல்லா பாக்கியத்தையும் என்னிட்ட ஓதிக்கிறவங்க அத்தனை பேருக்கும் எனக்கும் நசிவாக்கி வச்சிடலாம். யாரை சொல்ல வந்து துவா கொண்டு கபூல் செஞ்சிடலாம். ரஹமான பெருமான வெள்ள பெரியவனே வாயில் ஆம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன். சரி, இன்னைக்கு வந்து சபர் சேர் நான் சொன்னேன். முப்பத்தஞ்சு எழுத்து இருக்குது. முப்பத்தஞ்சு எழுத்துலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா குர்ஆன் ஓதிடலான்னு சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் அதுதான் உண்மை. நான் வந்து சபரு சேரு பேசி சொல்லி கொடுத்துட்டேன். அதே சபரு சேரு ஆனால் ரெண்டு ரெண்டாக வரும். அந்த ரெண்டு ரெண்டாக வரும்போது தான் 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 சொல்லணும். அழித்தான் சபரு, அதே சபர் தான் வரும். அழித்தான் சேரு, அந்த சேரு தான் வரும். அழித்தான் பேசு, பேசு தான் வரும். வேறு ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு ரெண்டாக வர்றதுல சபரு சேரு பேசு ரெண்டு ரெண்டாக இருக்கும். அதில் தான் அழித்தான் சபரு அன்னு, அழித்தான் சேரு இன்னு, அழித்தான் பேசு ஒன்று. நல்லா மறுபடியும் சொல்கிறேன், தான் தான்னு சேர்த்துக்கிறணும். அழித்தான் சபரு அன்னு, அழித்தோம் சேரு இன்னு, அழித்தோம் பேசு உண்ணு. அல்லாட்ட எல்லாரும் துவா செய்யுங்க. எனக்கு கொஞ்சம் நெஞ்சில் பிரார்த்தனை பிர அடப்பு முதலே ஆறு அடப்பு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அது சேட்டை பண்ணுது. மருந்து சா ஏழைக்கு தக்கன மருந்து தான் அல்லாஹ் சொல்கிறான். சாப்பிட்றேன். இப்போ உங்களுக்கு சொல்லும்போது கூட அந்த நெஞ்சில் என்னமோ செய்யுது. அதனால தான் உங்களுக்கு சொன்னேன், இதை நிறுத்திட்டு எனக்காண்டி துவா செய்யுங்கன்னு இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களும் உங்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன், எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க. யாருடைய துவாவையாவது அல்லாஹ் கபூல் செய்வான். ஆமீன். சரி, அதனால என்ன செய்யணும்னா சபர் தான் சொல்லணும், சேரு தான் சொல்லணும், பேசு தான் சொல்லணும். ஆனால் அழித்தோம் ஜபரு அன்னு, அழித்தோம் சேரு என்னு, அழித்தோம் பேசு உண்ணுன்னு சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி நான் சொல்லி காட்டின குரானை வாங்குங்க. அந்த எசன்ஸ் குரான் வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியுமோ புரியாதோ எனக்கு தெரியாது. எனக்கு அதில் சொல்லிக் கொடுக்க தெரியாது. நான் இதில் தான் எனக்கு இப்போ என் ஞானத்தை அல்லாஹ் விரிவாக்கி தந்தான். இதைத்தான் ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லி கொடுத்தேன். அதனால் நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன குரானை வச்சு ஓதிக்கிறங்க இன்ஷால்லா. இன்றைக்கி பாடம் பார்ப்போம், புது பாடம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நிறுத்தி சொல்லுங்கள். முதல்ல துவா செஞ்சுக்கிறங்க. அந்த மாதிரி அப்புறம் துவா செஞ்சு முதல்ல சலவாத் சொல்லுங்கள், அப்புறம் துவா செய்யுங்க, அப்புறம் சலவாத் சொல்லுங்கள், அதுக்கு பிறகு ஓத ஆரம்பிங்க. அப்படி தான் ஆரம்பிக்கணும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். சரி, இப்போ வந்து இந்த இருக்க அழிவு, இந்த அழிவில் ரெண்டு சபர் வச்சுருக்கேன் பாருங்கள். அது மாதிரி இந்த அழிவு ரெண்டு சேர் வச்சுருக்கேன் பாருங்கள். உங்கள் குரானை வச்சு பாருங்கள். இந்த அழிவில் ரெண்டு பேஸ் போட்டிருக்கேன். அப்போ நான் சொல்லி கொடுத்தேன்ல, அழித்தோம் சபரு அன்னு, அழித்தோம் சேரு இன்னு, அழித்தோம் பேசு உண்ணு, அப்படி தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை, யாரும் குழப்பிடாதீங்க. அது எவ்வளோ சின்ன பிள்ளையாக இருந்தாலும் புரிஞ்சுக்கலாம். தோன் தோன்னு சேர்த்துக்கிறனால தான் அழித்தோம் சபரு அன்னு. ஆனால் அங்கே வந்து அழி சபரு ஆன்னு வரும். இங்கே அழித்தோம் சபரு அன்னு, அன்னு இன்னு உண்ணு பாடம். அது வந்து ஆ இ உ பாடம். இந்த பாடம் வந்து அன்னு இன்னு உண்ணு, பன்னு பின்னு புண்ணு, தன்னு தின்னு துண்ணு, தன்னு தின்னு துண்ணு, இப்படி வரும். வேறு ஒன்றும் இல்லை. யாரும் குழம்பிட வேண்டாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அல்லாஹ் ஈஸியானது தான் நமக்கு இலவாக்கி வச்சுருக்கான். யாரும் பயப்படாதீங்க. இப்போ பேக்கு போவோம். பேத்தோம் சபரு பன்னு, பேத்தோம் சேரு பின்னு, பேத்தோம் பேசு புண்ணு. நான் சொல்லியிருக்கேன், வரிசையாக படிக்காதீங்க. அழித்தோம் பேசு உண்ணு, அழித்தோம் ஜபரு அன்னு, அழித்தோம் சேரு இன்னு, மாற்றி படிங்க. அப்புறம் பேத்தோம் பேசு புண்ணு, பேத்தோம் சேரு பின்னு, பேத்தோம் ஜபரு பன்னு, பேத்தோம் பேசு புண்ணு, பேத்தோம் ஜபரு பன்னு, பேத்தோம் சேரு பின்னு.
தேத்தோம் ஜபரு தன்னு, தேத்தோம் ஜேரு தின்னு, தேத்தோம் பேசு துண்ணு. இதை வந்து அழுத்தி சொல்லணும். இந்த தேயை அழுத்தி சொல்லணும். தே தேத்தோம் ஜபரு தன்னு, தேத்தோம் ஜேரு தின்னு, தேத்தோம் பேசு துண்ணு. மறுபடியும் மாற்றி படிக்கும்போது தேத்தோம் ஜபரு தன்னு, தேத்தோம் பேசு துண்ணு, தேத்தோம் ஜேரு தின்னு. இந்த தேயை லேசாக சொல்லணும். தே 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 தேத்தம் ஜபரு தன்னு, தேத்தம் சேரு தின்னு, தேத்தம் பேசு துண்ணு, தேத்தம் பேசு துண்ணு, தேத்தம் ஜபரு தன்னு, தேத்தம் சேரு தின்னு. ஒரு சிலர் அதை சேன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி சொல் சொல்ல எங்கள் ஊரில் அப்படி சொல்ல மாட்டாங்க. நாங்கள் தேன்னு தான் சொல்லுவோம். தே அது தே, இது தே தே லேசாக சொல்லணும். அதனால் மாற்றி படிக்கிறவங்க நான் பொறுப்பு இல்லை. தே தேத்தம் ஜபரு தன்னு, தேத்தம் பேசு துண்ணு, தேத்தம் சேரு தின்னு, தேத்தம் ஜபரு தன்னு, தேத்தம் பேசு துண்ணு, தேத்தம் சேரு தின்னு. இப்போ ஜீமுக்கு வருவோம். ஜீம் தோம் ஜபரு ஜன்னு, ஜீம் தோம் ஜேரு ஜின்னு, ஜீம் தோம் பேசு ஜுன்னு. முதல்ல வரிசையாக படிங்க. ஜீம் தோம் ஜபரு ஜன்னு, ஜீம் தோம் ஜேரு ஜின்னு, ஜீம் தோம் பேசு ஜுன்னு. அப்புறம் மாற்றி படிக்கும்போது ஜீம் தோம் பேசு ஜுன்னு, ஜீம் தோம் ஜபரு ஜன்னு, ஜீம் தோம் ஜேரு ஜின்னு, ஜீம் தோம் பேசு ஜுன்னு, ஜீம் தோம் ஜபரு ஜன்னு, ஜீம் தோம் ஜேரு ஜின்னு. இப்போ ஹே லேசாக சொல்லணும். ஹே ஹே ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு, ஹேத்தோம் பேசு ஹுன்னு. மாற்றி படிக்கும்போது ஹேத்தோம் பேசு ஹுன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு, ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் பேசு ஹுன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு, ஹேத்தோம் பே ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் பேசு ஹுன்னு, ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு. இப்போ இதை வந்து தொண்டைக்குள்ளே ஹே ஹே சொல்லணும். ஹே ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு, ஹேத்தோம் பேத்து ஹுன்னு, ஹேத்தோம் பேத்து ஹுன்னு, ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு. நீங்களாக காரி சொல்லிக்கணும். புள்ளி மேலே இருந்தால் ஹே ஹே தொண்டைக்குள்ளே சொல்லிடணும். ஹேத்தோம் பேத்து ஹுன்னு, ஹேத்தோம் ஜபரு ஹன்னு, ஹேத்தோம் ஜேரு ஹின்னு. இப்போ தாலு தால்தோம் ஜபரு தன்னு, தால்தோம் ஜேரு தின்னு, தால்தோம் பேசு துன்னு, தால்தோம் பேசு துன்னு, தால்தோம் ஜபரு தன்னு, தால்தோம் ஜேரு தின்னு, தால்தோம் பேசு துன்னு, தால்தோம் ஜபரு தன்னு, தால்தோம் ஜேரு தின்னு. இது ரொம்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. எப்படி அழுத்தவராக படுத்தமோ அந்த மாதிரி அழுத்தஞ்சவர் அவ்வளோதான். மறுபடியும் சொல்லித்தரேன். அழுத்தம் ஜபரு அன்னு, அழுத்தம் பேசு உண்ணு, அழுத்தம் ஜேரு இன்னு. அழுத்தம் ஜபரு அன்னு, அழுத்தம் பேசு உண்ணு, அழுத்தம் ஜேரு இன்னு. பேத்தோம் ஜபரு பண்ணு, பேத்தோம் பேசு புண்ணு, பேத்தோம் ஜேரு பின்னு. தேத்தோம் ஜபரு தன்னு, தே தேத்தோம் பேசு துண்ணு, தேத்தோம் ஜேரு தின்னு.
தேத்தம் ஜபர் தன்னு, தேத்தம் பேசு துன்னு, தேத்தம் ஜேரு தின்னு. ஜிம்தம் ஜபர் ஜன்னு, ஜிம்தம் பேசு ஜுன்னு, ஜிம்தம் ஜேரு ஜின்னு. ஹேத்தம் ஜபர் கண்ணு, ஹேத்தம் ஜேரு ஹின்னு, ஹேத்தம் பேசு ஹுன்னு, ஹேத்தம் பேசு ஹுன்னு, ஹேத்தம் ஜபர் கண்ணு, ஹேத்தம் ஜேரு ஹின்னு. ஹேத்தம் ஜபர் ஹன்னு, ஹேத்தம் ஜேரு ஹின்னு, ஹேத்தம் பேசு ஹுன்னு, ஹேத்தம் பேசு ஹுன்னு, ஹேத்தம் ஜேரு ஹின்னு, ஹேத்தம் பேசு ஹுன்னு. தால்தோம் ஜபர் தன்னு, தால்தோம் பேசு துன்னு, தால்தோம் ஜேரு தின்னு. தால்தோம் ஜபர் தன்னு, தால்தோம் ஜேரு தின்னு, தால்தோம் பேசு துன்னு. இவ்வளோதான். நீங்கள் தான் படிச்சுக்கணும். அதில் எந்த இடத்துல வந்தாலும் இதை வந்து உருவத்தோடு தான் வரும், உருவமெல்லாம் மாறாது. எந்த இடத்துல சேர்ந்து இப்போ நான் சொல்லிக்கிறேன்னா கண்ணல் ஊர்வை சேர்ந்தான் நீள மாத்த வாரம் வார்த்தை வரும்போது இந்த மாதிரி வரும். ஆனால் இதே உருவத்தில் ரெண்டு சவர் வச்சு போட்டிருப்பான்ல. அதனால் யாரும் எதுக்காக முடியும் என்ன செய்ய வேணாம், குழம்ப வேணாம், அது நல்லா படிச்சுக்கலாம். சரி, எல்லோரும் அதே மாதிரி என் சேனலை விரித்து சேனலை தொட்டு லைக் பண்ணுங்கள். ச சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிறங்க. எனக்கு நீங்கள், நான் வந்து உங்களுக்கு ஓதி கொடுக்குறேன், உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் எனக்காண்டி லைக் பண்ணுறதும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் எனக்கு செய்கிற நன்மை. அல்லாஹ் வந்து நான் செய்கிறதுக்கு எனக்கு கூலி, நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கூலி தருவான். வேறு எதுவும் நான் உங்கள்கிட்ட கேட்கல. எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன். சரி, காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் ஒவ்வொரு நாளும் எல்லா நேர தொழுகையிலையும் கேட்குறேன். அதனால் நீங்களும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பாவ மன்னிப்பையும் நல்ல சபுரையும் ஞானத்தையும் அறிவையும் இக்லாத்தையும் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும். அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மா, எல்லாரையும் என்ன செய்யணும், அல்லாஹ் வந்து கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வைக்கணும். அதனால் துவா செஞ்சு ஓதுங்க. சலாத் சொல்லிக்கிறீங்க முதல்ல, அப்புறம் துவா செய்யுங்க, அப்புறம் சலாத் சொல்லுங்க. அப்புறம் என்ன சொல்லணும்னு நினச்சேன், ம் நோன்பு வருது. நோம்பில் என்ன செய்யணும், அதிகமாக தௌபா செய்யுங்க. தௌபானா என்னன்னு ஒருத்தருக்கு தெரியாது. அஸ்தபுல்லா அஸ்தபுல்லானா பிழையாகுதான். அந்த அஸ்தபுல்லா சொல்லும்போது அது ஹொயினில் நொக்கத்து இருக்குது. அந்த நொக்கத்தை நம்ம சொல்கிற உச்சரிப்பில் நொக்கத்து மறைஞ்சிருமா. அதனால் அல்லாஹும் மகபிரலி வருகம் நீ நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என் பெரிய டி வீடியோ பாருங்கள். அதில் எல்லாருக்கும் எல்லாமே பிரயோஜனமானது நான் பேசுகிறேன். அதை பார்த்து அதன்படி செய்யுங்க.
இந்த நோம்பில் யாரும் நிறையா தௌபா செய்யாமல் மன்னிப்பு கேட்காம இருந்துடாதீங்க. அதனால இந்த இந்த அது மாதிரி ஒரு ஆளும் சொல்லித்தராரு. அது என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம நோன்பு வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே இப்போவே என்ன செய்யணுமா, இந்த நேரத்தில் இந்த இந்த இபாதத் செய்யணும், இந்த நேரத்தில் இந்த வேலை செய்யணும், இந்த நேரத்தில் இந்த வீட்டு வேலை செய்யணும், இந்த நேரத்தில் வெளி வேலை செய்யணும் அப்படின்னு நம்மளை நம்மளை முடிவு பண்ணிக்கணுமா. அது உங்கவுங்க இஷ்டம் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் என்ன சொல்லணும், அவ்வளோதான். ஆ நிறையா தௌபா செய்யுங்க, கலிமா அதிகமாக ஓதுங்க. சல்ல ஆ சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா கலிமா சொல்லுவோம். வாயிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். இந்த அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார், இதுவே ஒரு துவா தான். அதை கூட அல்லாட்ட நிறைய சொல்லலாம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மகஃபிரத்து வாஃபியத்து சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.